நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். இன்றைக்கு நாம சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான வாழ்நாள் பலன்களை பற்றி விரிவாக பார்க்க போகின்றோம். நம்ம சேனல்ல ஒவ்வொரு நட்சத்திரங்களையும் பற்றி வரிசையாக பார்த்துக்கிட்டே வர்றோம். அதுல கொஞ்சம் கேப் ஆகி போச்சு. அவிட்ட நட்சத்திரத்து வரைக்கும் இது வரைக்கும் பார்த்திருந்தோம். இதுக்கு அடுத்தாப்புல சதய நட்சத்திரத்திலிருந்து மீதி இருக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் விரைவாக முடித்து விடலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப சதய நட்சத்திரம் இது இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இருபத்தி நாலாவதாக வரக்கூடிய நட்சத்திரமாகும். சதபிஷேக் என்னும் சதய நட்சத்திரமானது நூறு நட்சத்திரங்களை உடையதாகும். இது ஆகாயத்துல ஆறு நட்சத்திரங்கள் கூடி ஒரு கிடைமட்டமாக வட்ட வடிவில காட்சியளிக்கக்கூடியது. இதுல ஒரு நட்சத்திரம் மட்டும் சற்று ஒளிமிக்கதாக காட்சியளிக்கும். தமிழ்ல சத சதயம் என்றால் நூறு மருத்துவர்கள் என்று அர்த்தமாகும். நட்சத்திர அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு ஆவார். ராசி கும்பத்துல சதய நட்சத்திரம் நான்கு பாதங்களும் அமைந்துள்ளது. ராசி அதிபதி சனி ஆவார். நட்சத்திர வடிவங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூங்கொத்து, மலர் வளையம், பூங்கொத்து போன்றும் தட்டையான தாம்பூலம் போன்றும் வட்ட வடிவில் அமைந்துள்ள கிணறு போன்றும் காட்சியளிக்கும். எனவே இத்தகைய வடிவங்களுடைய பொருட்கள் அனைத்துமே, பூமியில் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே சதய நட்சத்திரத்தின் ஆளுமை செய்யக்கூடிய அமைப்புல வந்துவிடும் என்பது ஜோதிட விதியாகும். இதன் இயல்பு பார்த்தீங்கன்னா ராட்சசகணம். சோ இவர்கள் அதிகம் பிடிவாதம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தனக்கென தனியாக கொள்கை வைத்துக் கொண்டு நடந்து கொள்வார்கள். நிறைய ரகசியங்கள் காக்கக்கூடிய குணம் ஜாதகர்கிட்ட மிகுந்து இருக்கும். சுயநலம் மிகுந்து காணப்படும் ஜாதகருக்கு தன்னுடைய திருப்தி, தன்னுடைய சந்தோஷத்திற்காக அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். நிதானமும் அமைதியும் இவர்களுடன் பிறந்தது. எதிலும் அவசரமும் பதட்டமும் காட்ட மாட்டார்கள். நண்பர்கள், வாழ்க்கை துணை என்று இருந்தாலும் கூட இவர்கள் மட்டும் தனி தீவுல வாழக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கென தனி உலகம் இருக்கும். அதில் இவர்களுக்கென சந்தோஷங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி கொள்வார்கள். அதிகம் தனிமையை விரும்பக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். எதிலும் அதிகம் பற்றற்று இருப்பவர்களாக இவர்கள் இருப்பார்கள். ஞானம், ஆன்மீக எண்ணம் என்று இருப்பார்கள். கடினமான உழைப்பாளிகளாக இருப்பார்கள். உழைத்து வாழணும் என்ற எண்ணம் அதிகமாக ஜாதகரிடையே இருக்கும். நம்முடைய உழைப்பால் மட்டுமே முன்னேற முடியும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக ஜாதகர்கள் இருப்பார்கள். ஆனா அதே சமயத்துல வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அடுத்தவர்களை எக்ஸ்பிளாய்ட் செய்யவும் தயங்க மாட்டார்கள். அதாவது அடுத்தவர்களை தய பயன்படுத்திக் கொள்ளவும் தயங்க மாட்டார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க சனி ராகு சேர்க்கை அப்படிங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இளமை காலத்துல இலக்கு இல்லாமல் பயணித்து பின் தனக்கான இலக்கை நோக்கி பயணிப்பவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் யாரையுமே முழுமையாக நம்ப மாட்டார்கள். இவர்களாக கண்களால் பார்த்தால் மட்டுமே அதை நம்புவார்கள். சந்தேக கண்ணோட்டத்தோடையே எல்லோரிடமும் பழகுவார்கள். அதே போல ஒரு தாழ்வு மனப்பான்மை மனதிற்குள்ள இவர்களிடம் எப்பொழுதுமே ஒளிந்து கொண்டிருக்கும். ஆனா அதை வெளிக்காட்டும் பொழுது சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக வெளிக்காட்டிக் கொள்வார்கள். தன்னை விட ஏதேனும் ஒரு விஷயத்துல மேம்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்களிடம் பழகும் பொழுது, உதாரணத்துக்கு செல்வ நிலையிலேயோ அல்லது படிப்பிலேயோ அல்லது அந்தஸ்திலேயோ ஒரு மேம்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய நபர்களிடம் பழகும் பொழுது ஒரு தயக்கம் இவர்களிடம் எப்பொழுதுமே இயற்கையாகவே இருக்கும். எளியவர்களிடம் ரொம்ப இயல்பாகவும் சகஜமாகவும் பழகும் குணம் கொண்டவர்கள். அவர்களையும் ஈக்குவலாக நடத்துவாங்க. ஜோதிடத்துல ஆர்வம் உடையவர்களாக இவர்கள் இருப்பார்கள். ஃபியூச்சரை கணிப்பதிலும் அதிகமாக ஆர்வமும் திறமையும் இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும்.
இவர்களுக்கு இயல்பாகவே வாழ்வில அதிக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடிய நிலை உண்டாகும். பலவீனமான தேகமாக இருக்கும். முப்பத்தைந்து முப்பத்தைந்து வயதிற்கு மேல் அடிக்கடி நோய் தொல்லைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். இவர்கள் குடும்பத்துல கோயில் திருப்பணி செய்தவர்கள், நிர்வாக பணி செய்தவர்கள், கோயில்ல நிர்வாக பணி செய்தவர்கள் அல்லது குறி சொல்பவர்கள் என கோயில் விஷயத்துல சம்பந்தப்பட்ட நபர்கள் நிச்சயமாக யாரேனும் ஒருத்தர் இருப்பார்கள். சற்று கஞ்சத்தனமாக இருப்பார்கள். அடுத்தவர்களுக்கு செலவு செய்வதில் யோசிச்சு செலவு செய்வாங்க. ஆனா இவர்களுக்கு செலவு செய்யும் பொழுது கணக்கு வழக்கு இல்லாமல் செய்து கொள்வார்கள். எந்த புள்ளியில தொடங்கினார்களோ அதே புள்ளியில திரும்ப வரும் சூழ்நிலைகள் இவர்கள் வாழ்க்கையில ஏற்பட்டுவிடும். அதனால இவர்களுக்கு கேம்பிளிங், ஷேர் மார்க்கெட்டு, ஃபைனான்ஸ் தொழில் போன்ற தொழில்கள் செட் ஆகாது. தீய பழக்க வழக்கங்களுக்கு எளிதில் அடிமையாகக்கூடிய நட்சத்திரம் இது. அதனால உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு ஸ்லிப் ஆகக்கூடிய நபர்களாக இவர்கள் இருப்பதனால எப்பொழுதும் ஜாக்கிரதையோட ஜாக்கிரதை உணர்வுடன் நடந்து கொள்வது நல்லது. தோல் சம்பந்தமான நோய் வந்தால் எளிதில் இவர்களுக்கு குணமாகாது. சதயத்திற்கு சொந்த புத்தியும் கிடையாது, சொல் பேச்சு கேட்பதும் கிடையாது அப்படின்ற ஒரு பழமொழி உண்டு. எல்லாமே அனுபவத்தால உணர்ந்து அதன்படி வாழக்கூடியவர்கள். அடுத்தவங்க சொன்னாங்கன்னா அதை கேட்டு நடந்துக்க மாட்டாங்க. தன்னால உணர்ந்து அனுபவத்தால தெரிஞ்சுக்கிட்டா மட்டுமே அதை மனசுல ஏத்திக்கிட்டு அதன்படி நடந்து கொள்வார்கள். பொதுவாக சொல்லும் பொழுது தான் தோன்றித்தனமாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனா இவர்களுக்கு வாழ்க்கையில பாடத்தை கத்துக்கிட்டாங்கன்னா அதை தெளிவாக கடைபிடித்து வாழ்க்கையில முன்னேறக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள் அதிகமாக குடும்ப பாரத்தை சுமக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நிறைய பேர் மூத்த மருமகள்கள்லாம் இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். குடும்பத்தை சிறப்பாக நிர்வகிக்கக்கூடிய தன்மையும் எல்லோரையும் அனுசரித்து செல்லக்கூடிய, நட்பு பாராட்டக்கூடிய, ஃபேமிலியை ரன் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கக்கூடிய பெண்களாக இவர்கள் இருப்பார்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்தில் பிறந்த நிறைய பேருக்கு பாட்டி வைத்தியம், அதாவது வீட்டு முறை வைத்தியத்தை பற்றிய நிறைய விஷயங்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள். வேற்று மத நண்பர்களுடன் இணைந்து தொழில் செய்வது இவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய நிலையை உண்டாக்கும். பெரும்பாலும் இவர்கள் ஆடம்பரத்தை விரும்ப மாட்டார்கள். அதிக ஞாபக சக்தியுடைய நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். நட்சத்திர மரம் பார்த்தீங்கன்னா கடம்பு மரம். ஸோ கடம்பு மரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்ட மதுரை மீனாட்சி திருக்கோயில், சேலம் உடையார்பட்டி ஞான ஈஸ்வரர் திருக்கோயில், திருநெல்வேலி உபரி சுயம்புநாதர் திருக்கோயில் போன்ற திருக்கோயில்களை வழிபாடு செய்வது இவர்களுக்கு சிறப்பு தரும். இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா யமன் ஆவார். பக்ஷி காக்கையாகும். மிருகம் பெண் குதிரையாகும். இந்த நட்சத்திரத்தில் தோன்றியவர்கள்லாம் திருநாவுக்கரசர், ராஜராஜ சோழன், அப்பூதி அடிகள், வருண பகவான், பேயாழ்வார் போன்றவர்கள்லாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆவார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய திருக்கோயில் எடுத்துக்கிட்ட திருச்செங்கோடில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்து விட்டு வருவது இவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். வீட்டுல குதிரை குதிரை படத்தை மாட்டுவது இவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். இவர்களுக்கு ஆகாத நட்சத்திரம்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரமும் உத்திர நட்சத்திரமும் இவர்களுக்கு ஆகாத நட்சத்திரங்கள். சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சித்திர நட்சத்திரத்திலும் அஸ்த நட்சத்திரத்திலும் செல்லக்கூடிய காலகட்டம் இவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இருக்கும். இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசையாக இருக்கும்.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் நீலம், நீல கலர் அல்லது மஞ்சள் நிறம் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். அதிர்ஷ்ட மலர் எதுன்னு பார்த்தீங்கன்னா மந்தாரை பூ இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பூவாக இருக்கும். பொருந்தாத நிறம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் இவர்களுக்கு கருப்பு நிறம் இவர்களுக்கு ஆகாது. அதே போல இந்த நட்சத்திரத்தில் வணங்க வேண்டிய இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய சித்தர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நினைத்தாலே தேடி வந்து அருள் புரியக்கூடிய கௌபாலர் ஆவார். இவருடைய ஜீவ சமாதி எங்கு இருக்கின்றது யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் மனதை ஒருமுகப்படுத்தி ஒழுக்கத்தோடு தர்மத்தோடு வாழ்ந்து நினைத்தாலே தேடி வந்து அருள் புரியக்கூடிய ஆற்றல் இவருக்கு உண்டு. அதனால இவர்களை மனதாலேயே வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக இவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா முருகனின் வேலை வழிபடுவது இவர்களுக்கு சிறப்பு தரும். அதே போல கருட பகவானை வழிபாடு செய்வது நல்லது. புற்று தெய்வங்களை புற்று இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது அல்லது புற்று தெய்வங்களை வழிபாடு செய்வது நல்லது. பொதுவாக இவர்களுக்கு ஜீவசமாதி வழிபாடு மிகச் சிறப்பான பலன்களை தரும். இவர்கள் வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டிய குறிப்புகள் சின்னங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா பூமாலை, மூலிகை செடி, பூங்கொத்து, திராட்சை கொத்து, தேன்கூடு இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய விஷயங்களை வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ படங்களாகவோ அல்லது பொருட்களாகவோ வைத்துக் கொள்வது நல்லது. மேற்கூறியவை எல்லாமே வாழ்வில் பயன்படுத்த பயன்படுத்த நல்ல உயர்வும் வாழ்க்கையில வளமும் செல்வமும் மேலோங்கும் என்று கூறி எங்கும் வெற்றி கிட்டும் என்று இறைவனை வழிபாடு செய்துவிட்டு உங்களிடம் கூறிவிட்டு இந்த பதிவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.